கருப்பனோட சாதனைகள்லாம் போகிற இடம் எல்லாமே வந்து பேச்சு தான். இங்கிட்டு எங்கள் சுற்று வட்டாரத்தில் அலங்காநல்லூர், பாலமேடு இந்த சைடில் எல்லாமே இதை பற்றி தான் பேச்சு. எங்கள் பெரியப்பா சொன்ன மாதிரி 3 காளைகளில் எங்கள் ஒரு காளைகள் ஒன்று இடம் பிடிச்சிருக்குன்னா அது எங்கள் ஊருக்கு பெருமை தான். ரெண்டாவது அது இப்போ தான் போகிற வேடிக்கை எல்லாமே வந்து இது இந்த ஊரு காளை, அந்த டாடா ஏசு கூப்பிட போனோம்னா அண்ணே அந்த காரி மாடானே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி அப்படி ஆர்வமாக வருவாங்க நம்ம காளைகளை பார்க்குறதுக்கு. அப்படி இன்னும் வருங்காலத்தில் இது ஒரு பேர் சொல்லும் மாடாக, நம்பர் 1 மாடாக வரும்ன்றது என்னோட சந்தன கருப்பு சாமி மேலே சத்தியமாக ஆணையாக சொல்லிட்டேன், வரும்.
வீட்டில் இருக்கும்போது அது ரொம்ப அப்ராணியாக தான் இருக்கும். அந்த களத்துக்கு போகிறதுக்கு நம்ம கயிறு மாத்திரம்ல, அப்போ இருந்தே ஒரு மாதிரி ரோசப்பட்டுட்டு முணு முணுன்ட்டு தான் இருக்கும். களத்தில் அவுத்தோம்னா வீட்டில் இருக்க மாட்டுக்கும் நம்ம மாடாக போய் களத்தில் இப்படி விளாடுது அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு அது விளாடும். அதோட விளையாட்டே அங்கனக்குள்ளே ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். திரும்ப நம்ம கயிறு அடித்து தண்ணி வைக்கும்போது அது திரும்ப அது குணத்தையே மாற்றும். அது வரைக்கும் ரொம்ப களத்தில் ஆக்ரோஷமாக இருக்கும். வீட்டை பொறுத்தளவுக்கு வீட்டில் ரொம்ப பொட்டிப்பாம்பாக இருக்கும்.
நம்மகிட்ட அன்பாக பழகும். நம்ம வாடி வாசலில் போனாலே அதோட வேகத்தை காமிக்கும்.
வான்னா வரும், உட்காருனா உட்காரும், குத்துனா குத்தும், நம்ம சொல்கிறது தான் கேட்கும்.
காலை வர்ற கருப்பா, காலை வர. ஆ.